ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி அதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சென்னை கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் 2024 2025ஆம் ஆண்டு 24வது அஞ்சல் வழி கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி வந்து தொடங்க இருக்கிறாங்க. Diploma in cooperative management. கூட்டுறவு நிறுவனங்களில், சங்கங்களில் முறையான பணி நியமனம் செய்யப்பட்ட பணியாளர்கள் மட்டுமே வந்து பயிற்சிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வந்து 1/5/2025 அன்று குறைஞ்சபட்சம் 17 வயசு வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்குன்னு. அதிகபட்ச வயது வரம்பு வந்து கிடையாது. கல்வி தகுதியை பொறுத்தளவில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக, அதாவது www.tncu.government.tn.in என்ற இணையதள முகவரியில் 16/4/2025 முதல் 6/5/2025 அன்று மாலை 5:30 மணி வரை வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணையதளத்தின் மூலம் விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்து அதற்கான சான்றிதழ்கள் வந்து மற்றும் புகைப்படமும் வந்து அப்லோட் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 6/5/2025 பிற்பகல் 5:30 மணி வரை மட்டும் வந்து, அதற்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணையதளம் மூலம் மட்டும் விண்ணப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் அது மட்டுமே வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். நேரடியாக அல்லது தபால் மூலமாக கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களுக்கு விண்ணப்பித்திருந்தால் அந்த விண்ணப்பங்கள் வந்து எக்காரணம் கொண்டு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சிக்கான விண்ணப்ப கட்டணம் 100 ரூவா செலுத்தி அப்ளை பண்ணணும். பயிற்சிக்கான பயிற்சி கட்டணம் வந்து 20,750 ரூபா. அது வந்து நீங்கள் பயிற்சிக்கு கட்டணும். பயிற்சி காலம் வந்து ஓராண்டு 2 பருவ முறைகள் புதிய பாடத்திட்டத்தின்படி தமிழில் மட்டுமே வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு வந்து தமிழில் மட்டுமே வந்து கொள்குறி வினா அடிப்படையில் நடத்தப்படும். பயிற்சி தொடங்கும் நாள் 9/5/2025. பயிற்சி வார இறுதி விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணி முதல் 5:30 மணி வரை வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் மற்றும் பயிற்சி கட்டணம் ஆகியவை வந்து இணையதளம் மூலமாக மட்டுமே வந்து நீங்கள் செலுத்தணும். இதற்கு வந்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 04425360041, கைபேசி எண் 9444470013. 2024 2025ஆம் ஆண்டு 24வது அஞ்சல் வழி கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கு வந்து விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. நன்றி.